ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பணம், நகை, சொத்து இது எல்லாமே ஒருத்தருக்கு தேவை அப்படின்னா வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியில வாராகி அன்னையை வழிபடுங்க. வாராகி அன்னையை வழிபடுவதனால நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே நீங்கி நம் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். வாராகி அன்னையை எப்பொழுது வழிபடணும் அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி இந்த இரண்டு திதிகளும் வாராகி அன்னைக்கு உரிய ஒரு திதி. இந்த நேரத்துல நாம அவர்களை வழிபாடுகளை செய்து நம் வேண்டுதல்களை வைக்கும் பொழுது அன்னையின் அருளால நிச்சயமா அது நமக்கு நிறைவேறும். இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியானது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று காலை 7:47 மணி அளவில் இந்த திதியானது தொடங்கி புதன்கிழமை காலை 9:46 மணி அளவில் இந்த திதியானது நிறைவடைகிறது. வாராகி அன்னையினுடைய வழிபாடு பொதுவாகவே இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. அதனால செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்குமே இந்த தீப வழிபாட்டை நீங்க செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில வேலையின் காரணமாக வழிபாடை தவற விட்டவங்க புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது ரொம்பவே சிறப்பு. வாராகி அன்னையினுடைய படமோ சிலையோ வைத்திருப்பவர்கள் இந்த முறையில வழிபடுங்க. அப்படி எதுவுமே இல்லாதவர்கள் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வாராகி அன்னையை நீங்க வழிபாடுகளை செய்யலாம். நிறைய பேர் படம் வைத்து வழிபடவே பயந்தவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிலையே வைத்து அபிஷேகங்களை செய்து அன்னையை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவு மகத்துவங்கள் நிறைந்த வாராகி அன்னையினுடைய அருளானது அவ்வளவு பேர் வீட்டிலேயும் நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அது ரொம்பவே சந்தோஷத்துக்கு உரியது. இப்போ வாராகி அன்னைய வழிபட போறவங்க அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமா நீராடிட்டு அன்னையினுடைய அருளை பெறுவதற்காக இந்த தீபங்களை நீங்க ஏற்றலாம். வாராகி அன்னைக்கு உகந்த சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய sembaruthi மலர், செவ்வரளி மலர் இதை நீங்க வைத்து வழிபாடுகளை செய்யலாம். அப்படி கிடைக்காட்டியும் வாசனை நிறைந்த மலர்களை வைத்தும் பூஜை செய்யலாம். அன்னைக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை வைத்து அவர்களை மனம் குளிர வைத்து நம் வேண்டுதல்களை வைக்கும் பொழுது அன்னை ஓடோடி வந்து நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பதோடு இல்லாம அவருடைய ஆசீர்வாதத்தையும் நம் வீட்டிற்கு கொடுத்து விடுவாள். அவ்வளவு சக்திகள் நிறைந்த வாராகி அன்னையை செவ்வாய்க்கிழமை மாலை நாம இப்போ இந்த முறையில வழிபடலாம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளை எடுத்து நன்றாக அந்த தட்டுக்கு மேலே பரப்பி விடுங்க.
அதுக்கு மேலே நீங்கள் வாராகி அன்னைக்காக ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா 5 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி இரட்டை திரி போட்டு நீங்கள் தயார் செய்து வச்சுக்கோங்க. பரப்பி வச்சிருக்க அந்த மஞ்சளுக்கு மேலே இந்த 5 அகல் விளக்கையும் வைத்து ஒவ்வொரு விளக்குக்குமே ஒரு ஒரு பூ வைத்து நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. வாராகி அன்னைக்கு உரிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் அதை பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் டிவியில் ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்களும் பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி வாராகி அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்து வழிபட்டீங்கன்னா வாராகி அன்னையினோட அருளால உங்க வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களுக்கு பணம் சேவையாக இருக்கு, நல்ல வேலை அமைய வேண்டும், பணவரவு தடையாகவே இருக்கு, குடும்பத்துல எப்பொழுதுமே சண்டை சச்சரவுகளாக இருக்கு, அடுத்தவர்கள் நமக்கு தொந்தரவு செய்யறாங்க அப்படின்னா வாராகி அன்னைய மனதார வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமையில இந்த பஞ்சமி திதி வந்திருக்கிறதுனால இன்னுமே சிறப்பான பலன்கள் நமக்கு கொடுக்கும். சொத்து சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, இல்ல சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னாலும் வாராகி அன்னைய தொடர்ந்து நீங்க வழிபடுங்க. இப்போ இந்த தீபத்தை வாராகி அன்னையை பார்த்தபடி நீங்க ஏற்றி வைத்து அந்த தீபத்தை 5 நிமிடம் வாராகி அன்னையாகவே பாவித்து அந்த தீபச் சுடரை நீங்க வணங்கி உங்க வேண்டுதல்கள் என்ன அப்படிங்கிறத வாராகி அன்னை கிட்ட சொல்லிடுங்க. இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை இந்த 2 திதிகள்ல இந்த மாதிரி 5 அகல் விளக்கு வைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை வாராகி அன்னை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த தினத்துல இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுவதனால வாராகி அன்னையினுடைய அருள் மட்டும் இல்லாம ராகு கேது இவர்களுடைய தோஷங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இவர்களுடைய ஆசீர்வாதங்களும் முழுமையாகவே கிடைக்கும். இதனாலதான் நவகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையா வாராகி அன்னையினை நீங்க வழிபாடுகளை செய்யுங்க. சப்த கன்னிகள்லேயே வாராகி அன்னையை அதிசக்தி வாய்ந்தவர்கள், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் வாராகி அன்னையை எல்லாருமே வணங்கிக்கிட்டே இன்னுமே அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். நம்பிக்கையோட வாராகி அன்னைய செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பஞ்சமி திதியில மறக்காமல் இந்த முறையில வழிபடுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரி வழிபடுங்க. கண்டிப்பா மாற்றங்கள் தெரியும். நீங்க என்ன நினைச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேறும். அது மட்டும் இல்லாம வாராகி அன்னைக்கு நீங்க ஏற்கனவே ஒரு அகல் விளக்கு ஏத்தி வைக்கிறீங்க அப்படின்னா புதியதா இந்த அகல் விளக்குகளை தனியா வச்சு ஏத்துங்க. ஏன்னா அந்த விளக்கு வாராகி அன்னையாவே நீங்க பாவித்து ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு. இதுவானது இந்த தேய்பிறை பஞ்சமியில உங்க வேண்டுதல் நிறைவேறுவதற்காக ஏற்றக்கூடிய விளக்கு. அதனால இது எல்லாமே நீங்க தனித்தனியா தான் வச்சு ஏத்தணும். நீங்க அந்த விளக்கு தனியா வச்சு வாராகி அன்னைக்கு ஏத்துங்க. தொடர்ந்து இது போல செய்து பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.